அல்லாஹு தஆலா எவற்றையெல்லாம் நமக்கு ஏவி இருக்கின்றானோ அவற்றை நம்முடைய சக்திக்குட்பட்டவரை எடுத்து நடப்பதன் மூலமும், எவற்றையெல்லாம் அவன் தடை செய்திருக்கின்றானோ அவற்றை முற்றுமுழுதாக தவிர்ந்து கொள்வதன் மூலமும் அவனை தக்வா செய்து கொள்ள வேண்டும் என்று எனக்கும் உங்களுக்கும் நினைவூட்டிக் கொள்கிறேன். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பணிவிடை செய்யக்கூடிய, சேவை செய்யக்கூடிய ஒரு சிறுவனாக இருந்து வந்தார்கள். பல வருடங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சேவை செய்த சிறப்பை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெறுகிறார்கள். அதனால்தான் அவர்களை ஹாதிமுர் ரசூல் என்று அழைப்பார்கள். இந்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அதிகமாக சேவை செய்யக்கூடியவனாக இருந்தேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே பின்வரக்கூடிய துஆவை கேட்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று சொல்லி ஒரு துஆவை கற்றுத் தருகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக கேட்ட அந்த துஆ, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வல் அஜ்ஸி வல் கசல் வல் புக்லி வல் ஜுப்ன் வதல்இத் தைன் வகலபத்திர் ரிஜால். இந்த ஹதீஸை இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்களும் இன்னும் பல அறிஞர்களும் அவர்களுடைய கிரந்தங்களிலே பதிவு செய்திருக்கிறார்கள். அன்புள்ள சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே நிறைய துஆ செய்யக்கூடிய ஒருவராக இருந்திருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக சில துஆக்களை அதிகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்பார்கள். அப்படி அதிகமாக அவர்கள் கேட்பது என்பது அந்த துஆ உள்ளடங்கக்கூடிய விஷயங்களின் முக்கியத்துவத்தை நமக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே தான் இந்த துஆவிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன். யா அல்லாஹ், உன்னிடமிருந்து கவலை, யா அல்லாஹ் உன்னை கொண்டு கவலை துக்கம் போன்றவற்றிலிருந்தும், வல் அஜிசி வல் கசல் இயலாமை சோம்பேறித்தனம் போன்றவற்றிலிருந்தும், வல் புஹ்லி வல் ஜுபுன் கோழைத்தனம் அதே போன்று கஞ்சத்தனம் போன்றவற்றிலிருந்தும், வதல்இத்தைன் கடன் தொல்லையிலிருந்தும், வகலபத்திர் ரிஜால் மனிதர்கள் மிகைத்து விடுவதிலிருந்தும் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள். அன்புள்ள சகோதரர்களே, முதலாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவில் ஹம் ஹசன் என்ற இரண்டு விஷயங்களிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறார்கள். ஹம் என்று சொன்னால் எதிர்காலத்தில் நடக்கப் போகிற விஷயங்களை நினைத்து ஏற்படக்கூடிய கவலை துக்கத்தை குறிக்கும். ஹசன் அல்லது ஹுஸ்ன் என்று சொன்னால் கடந்த காலங்களில் நடந்தவற்றை நினைத்து கவலைப்படுவதை குறிக்கும். இந்த இரண்டு விதமான கவலைகளிலிருந்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாப்பு தேடுகிறார்கள். மனிதனை பொறுத்தவரையில் அல்லாஹு தஆலா அவனை பற்றி சொல்லும் போது வத்தில்கல் ஐயாமு நுதாவிலுஹா பைனன்னாஸ், இந்த காலத்தை மனிதனுக்கு மத்தியிலே நாம் மாறி மாறி சுழலச் செய்வோம் என்று சொல்கிறார். இந்த வகையில் மனிதனுடைய நிலை ஒரே நிலையில் எப்போதும் இருக்காது.
மாறி மாறித்தான் வந்து கொண்டிருக்கும். அவனுக்கு ஆரோக்கியமான நிலை கொஞ்ச காலம் இருக்கும், பிறகு சுகமில்லாமல் போகும், பிறகு ஆரோக்கியம் வரும். அதே போன்று சந்தோஷமாக இருப்பான், பிறகு கவலை வரும், கவலை போகும், சந்தோஷம் வரும். இதுதான் மனிதனுடைய நிலையாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலைகளிலே கவலை என்பது மனிதனை பொறுத்தவரையில் மனிதன் விரும்பாத, அவனுடைய நிம்மதியை கெடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. கவலை என்பது மனிதத்தில் இயல்பாக வந்தாலும் அந்த கவலைகளை குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் நாம் இரண்டாக பிரித்து பார்க்க முடிகிறது. ஒன்று உலகத்தை பற்றி ஏற்படக்கூடிய கவலை, இன்னும் ஒன்று மறுமையை பற்றி ஏற்படக்கூடிய கவலை. மறுமையை பற்றி ஏற்படக்கூடிய கவலையை பொறுத்தவரையில் இஸ்லாம் அதை வரவேற்கிறது. அது ஒரு நல்ல கவலையாக இஸ்லாம் அடையாளப்படுத்துகிறது. எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மன் கானத்தில் ஆஹிரத்து ஹம்மஹு, யாருடைய கவலையாக மறுமை இருக்கிறதோ, ஜஅலல்லாஹு கினாஹு ஃபி கல்பிஹி, அல்லாஹு தஆலா அவனுடைய பொருளாதாரத்தை அல்லது அவனுடைய மன நிறைவை அவனுடைய உள்ளத்திலே ஏற்படுத்துகிறான். வஜமஅ லஹு ஷம்லஹு, அதே போன்று இந்த உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் அவனுக்கு சேர்த்து கொடுக்கிறான். வ அத்தத்ஹு துன்யா வஹிய ராகிமா, அவன் விரும்பாமலேயே உலகம் அவனிடத்தில் வந்து விடுகிறது. அதாவது ஒருவனுடைய முழு கவலையும் மறுமையாக இருந்தால் அவனுடைய முழு பிரச்சனைகளையும் அல்லாஹ் பொறுப்பெடுத்துக் கொள்கிறான். அவனுக்கு அல்லாஹு தஆலா அரியாப்புறமாக ரிஸ்கை கொடுக்கிறான். அவனுடைய மனதில் அல்லாஹு தஆலா தன்னிறைவை கொடுக்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இதன் மூலம் மறுமை பற்றி ஏற்படக்கூடிய கவலை நல்ல கவலை, அது வரவேற்கத்தக்க கவலை. ஒரு மூமினிடம் அந்த கவலை இருக்க வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே நமக்கு வலியுறுத்துகிறார்கள். அதாவது நான் மௌத்தானால் என்னுடைய கபருடைய வாழ்க்கை ஒளிமயமாக அமைய வேண்டும், நான் நிம்மதியாக கபரிலே உறங்க வேண்டும், மறுமையிலே நான் அல்லாஹ்வுடைய அரிசின் கீழ் நிழலை பெற வேண்டும், சிராத் என்ற பாலத்தை நான் வேகமாக கடக்க வேண்டும், நரகத்திலிருந்து என்னை நான் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், சுவர்க்கத்திற்குள் நான் நுழைந்து விட வேண்டும் என்பது தொடர்பாக அவனுடைய கவலை அமைவது. இது ஒவ்வொரு மூமினிடமும் இருக்க வேண்டியது. ஆனால் இந்த உலகத்தை பற்றிய ஒரு மனிதனிடத்தில் வரக்கூடிய கவலை என்பது, கவலை வரும், வந்தால் அந்த மனிதன் என்ன செய்ய வேண்டும் என்றால் அந்த கவலையை அல்லாஹ்விடம் ஒப்படைத்து விட வேண்டும். உதாரணமாக யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அப்படி ஒரு கவலை வந்தது. மகனை அழைத்து சென்று, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து சென்று ஏனைய சகோதரர்கள் பால்கிணற்றிலே போட்டுவிட்டு வந்து நிற்கிறார்கள். மகன் தொலைந்து விட்டார் என்கிற அந்த கவலை வந்து அவர்கள் ஓநாய் சாப்பிட்டு விட்டது என்று பல செய்திகளை சொல்கிறார்கள். இந்த நேரத்தில் யூசுப் அலைஹி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹும்ம இன்னி அஷ் இன்னி அஷ்கு பஸ்ஸி வ ஹுஸ்னி இலல்லாஹ், இன்னி அஷ்கு பஸ்ஸி வ ஹுஸ்னி இலல்லாஹ், என்னுடைய கவலை துக்கம் அனைத்தையும் நான் அல்லாஹ்விடத்திலே ஒப்படைக்கிறேன் என்று சொன்னார்கள். அதே போன்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கவலை ஏற்பட்ட வரலாறு நமக்கு தெரியும். அப்துல்லாஹ் இப்னு உபை இப்னு சலூல் என்கிற முனாஃபிக் அவர்கள் மீது விபச்சார குற்றம் சாட்டுகிறான். அந்த விபச்சார குற்றத்தை நிரூபிக்கக்கூடிய முறையிலே அவன் பல வதந்திகளை சஹாபாக்கள் மத்தியிலே பரப்பி சஹாபாக்களில் சிலரும் அதை நம்பிவிடுகிறார்கள். ஹஸ்ஸான் இப்னு சாபித், மிஸ்தஹ் இப்னு அசால், ஹம்னா பின் ஷஹ்ஷ் போன்ற சஹாபா பெருமக்களும் அந்த செய்தியை நம்பிவிடுகிறார்கள். மதீனாவிலே மிகப்பெரிய ஒரு பரபரப்பாக இது இருக்கிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அழுது அழுது கவலையினால் துக்கத்தினால் அவர்களுடைய கண்கள் கருத்து விட்டன. அந்த நேரத்தில் அவர்கள் தன்னுடைய வரலாற்றை பிறகு சொல்லும் போது சொல்கிறார்கள், இப்படி ஒரு சூழ்நிலை ஏற்பட்ட போது எனக்கு என்ன சொல்வது என்று தெரியவில்லை. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பெயர் கூட எனக்கு ஞாபகத்திற்கு வரவில்லை, அந்த அளவுக்கு கவலை. நான் என்ன சொன்னேன் என்றால், யூசுஃபுடைய தந்தை சொன்னதை தவிர வேறொன்றும் என்னால் சொல்ல முடியாது என்று தான் சொன்னேன். அவர் என்ன சொன்னார்? இன்னி அஷ்கு பஸ்தி வ ஹுஸ்னி இலல்லாஹ், என்னுடைய கவலை துக்கம் அனைத்தையும் அல்லாஹ்விடமே நான் ஒப்படைக்கிறேன் என்று சொன்னார். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த உலகத்தில் வாழும்போது கண்டிப்பாக மனிதர்கள் என்கிற அடிப்படையில் நமக்கு கவலை துக்கம் வரும். அதிலிருந்து நாம் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேட வேண்டும். அது ஒரு புறம் இருக்க, அந்த கவலைகள் துக்கங்களை எல்லாம் அல்லாஹ்விடம் ஒப்படைக்கக்கூடிய ஒரு பண்பு நம்மிடத்திலே வர வேண்டும். அப்படி இல்லாமல் உலகத்தை பற்றியே நாம் கவலைப்பட்டு கொண்டிருந்தால் அது நமக்கு அழிவாகவும் கைசேதமாகவும் தான் அமையும். இன்றைக்கு நம்முடைய கவலைகளுக்கு துக்கங்களுக்கு அடிப்படை காரணம் என்ன என்று பார்க்கிற போது, நான் என்ன செய்வது, என்ன படித்து முடித்து விட்டேன், என்ன தொழில் செய்வது, திருமணம் முடித்து விட்டேன், குடும்பத்தை எப்படி ஓட்டுவது, குழந்தை பிறந்து விட்டது, அந்த குழந்தையை எப்படி வளர்ப்பது, என்னுடைய வியாபாரத்தை எப்படி டெவலப் பண்ணுவது, என்னுடைய பொருளாதாரத்தை எப்படி அதிகரிக்க செய்வது என்பது பற்றி தான் உண்மையிலேயே நம்முடைய கவலை அதிகமாக இருக்கிறது. காலையில் எழுந்ததிலிருந்து இரவு தூங்கச் செல்லுகிற வரைக்கும் நம்முடைய அந்த சிந்தனைகளை நாம் ஒரு பதிவு செய்வோமாக இருந்தால் அந்த சிந்தனைகளில் அதிகமாக வரக்கூடிய சிந்தனை இதுவாகத்தான் இருக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மன் கானத்தி துன்யா ஹம்மஹு, யாருடைய முழு கவலையாக உலகம் மாறுகிறதோ, எப்படி உலகத்தை அனுபவிப்பது, எப்படி உலகத்தை ஆளுவது, உலகத்தில் எப்படி பொருளாதாரத்தை தேடுவது, உலகத்தில் எப்படி செல்வாக்கோடு வாழுவது என்கிற கவலையை ஒரு மனிதன் தன்னுடைய தலைக்குள் ஏற்றிக்கொள்வானாக இருந்தால், ஜஅலல்லாஹு ஃபக்ரஹு பைன ஐனைஹி, அல்லாஹு தஆலா வறுமையை அவனுடைய கண்களுக்கு முன்னால் கொண்டு வந்து வைத்து விடுவான். அதாவது நேரடியாக அவனுக்கு வறுமை தெரியும். இதனுடைய அர்த்தம் என்னவென்றால், அன்புள்ள சகோதரர்களே, வறுமை என்பது பொருளாதாரம் இல்லாமல் போவதல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், லைஸல் கினா அன் கஸ்ரத்தில் அர்த் வலாக்கின்னல் கினா கினன் நஃப்ஸ்.
பொருளாதாரம் என்பது, செல்வம் என்பது நிறைய சொத்துக்கள் குவிவதல்ல, போதும் என்ற மனம்தான் செல்வம் என்கிறார்கள். ஒரு மனிதன் பணக்காரன் என்று சொன்னால், வசதி உள்ளவன் என்றால் அல்லாஹ் கொடுப்பதை கொண்டு அவன் திருப்தி அடைய வேண்டும். இதுதான் அவன் செல்வந்தன் என்பதற்கு அர்த்தமாகும். ஆனால் ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் ஒரு ஓடை நிறைய தங்கத்தை கொடுக்க இன்னும் ஒரு ஓடைக்கு ஆசைப்படுகிறான், இரண்டு ஓடைகளுக்கு தங்கத்தை கொடுக்க மூன்றாவது ஒன்றுக்கு ஆசைப்படுகிறான் என்றால் இவன் பிச்சைக்காரன், இவன் செல்வந்தன் கிடையாது. உண்மையிலே செல்வந்தன் என்றால் அல்லாஹ் எனக்கு நிறைய தந்திருக்கிறான் அல்ஹம்துலில்லாஹ் என்று அவன் மனதார சொல்ல வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் பொருளாதாரம் இருக்கவில்லை, ஆனால் செல்வந்தத்தோடு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்தார்கள். அதிகமான சஹாபாக்களிடத்தில் பொருளாதாரம் இருக்கவில்லை, ஆனால் மன நிறைவோடு அவர்கள் வாழ்ந்தார்கள். அந்த உலகத்தை பற்றிய கவலை அவர்களை பெரிதாக ஆக்கிரமிக்கவில்லை என்பதை அவர்களுடைய வரலாற்றை படிக்கிற போது நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் இன்றைக்கு நம்முடைய முழு கவலையும் தீனை பற்றி கவலைப்படுவதை விட, நம்முடைய மௌத்தை பற்றி கவலைப்படுவதை விட, நம்முடைய கபருடைய வாழ்க்கையை பற்றி கவலைப்படுவதை விட, மஹ்ஷரிலே அல்லாஹு தஆலா சூரியனை நம்முடைய தலைக்கு ஒரு மைலுக்கு அப்பால் கொண்டு போது ஏற்படக்கூடிய அந்த பயங்கரத்தை பற்றி கவலைப்படுவதை விட, சிராத் என்ற அந்த பாலத்தை பற்றி கவலைப்படுவதை விட, பயங்கரமான அந்த நரக நெருப்பை பற்றி கவலைப்படுவதை விட கூடுதலாக எதற்கு கவலைப்படுகிறோம்? இன்று என்னுடைய பொருளாதாரத்தை எப்படி தேடிக்கொள்வது, என்னுடைய பிள்ளைக்கு எப்படி மாப்பிள்ளை தேடுவது, என்னுடைய பிள்ளைக்கு எப்படி வீடு கட்டுவது, எப்படி ஒரு வளவை வாங்கிக் கொள்வது, அல்லது அடுத்தவன் பொருளாதாரத்தை ஈட்டுகிற போது அவனை போன்று நான் எப்படி வருவது, அல்லது அவனுடைய பொருளாதாரத்தை எப்படி நான் வீழ்த்துவது, இதுதான் நம்முடைய அதிகமான கவலையாக இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மன் கானத் ஹம்முஹு துன்யா, யாருடைய கவலையாக உலகம் மாறுகிறதோ, ஜஅல அல்லாஹுல் ஃபக்ர பைன ஐனைஹி, அவனுடைய கண் முன்னால் அல்லாஹ் வறுமையை கொண்டு வந்து விடுவான். போதாது போதாது. ஒரு ஏழை காலையிலே எழுந்திருப்பான், எழுந்து ஒன்று அவன் ஒரு கூலி தொழிலுக்கு செல்வான், ஒரு இரண்டு மணி மூன்று மணி வரைக்கும் கூலி தொழிலை முடிப்பான். அவனுக்கு கிடைக்கிற சம்பளத்தை எடுத்து வருவான். வீட்டில் மனைவி மக்களோடு சந்தோஷமாக உட்கார்ந்து சாப்பிடுவான். உடம்புக்கு தேவையான ரெஸ்டை தாராளமாக கொடுப்பான். இரவிலே செய்ய வேண்டிய இபாதத்துக்களை செய்வான். அல்ஹம்துலில்லாஹ், அந்த மனிதன் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டு செல்கிறான். மாடி வீடுகள் இருக்கிறது, பெரும் பெரும் அசையும் அசையா சொத்துக்கள் இருக்கின்றன, வாகனங்கள் இருக்கின்றன. ஆனால் அந்த மனிதனுக்கு குடும்பத்தோடு உட்கார்ந்து சாப்பிடுவதற்கு நேரம் இல்லை, பிள்ளைகளோடு ஒரு சுற்றுலா செல்வதற்கு நேரம் இல்லை, மனைவியோடு சந்தோஷமாக உட்கார்ந்து பேசுவதற்கு நேரம் இல்லை, இபாதத்துக்கள் செய்வதற்கு அறவே நேரமே இல்லை. கடமையான வணக்கங்கள் எல்லாம் அவனுக்கு சிம்பிளாகிவிடும். வாங்கு சொன்னால் இது என்ன தொழப்போவதை விட அந்த நேரத்தில் செய்கிற வியாபாரம் பெரிது என்று அவன் நினைத்து விடுவான். அந்த நேரத்தில் அவனுக்கு மிஸ் ஆகக்கூடிய அந்த லாபம் இருக்கிறதோ அது ஒரு பெரிய இழப்பாக அவன் கருதுவான். அங்கே தொழப்போகாமல் முனாஃபிக்களுடைய பட்டியலிலே அவன் சேர்ந்து கொள்வது என்பது அவனுக்கு ஒரு மேட்டராக இருக்காது. அவனுடைய கவலையெல்லாம் இந்த நேரத்தில் கடையை மூடிவிட்டேனாக இருந்தால், இந்த நேரத்தில் பள்ளிக்கு போய்விட்டேனாக இருந்தால் எனக்கு வருகிற பொருளாதாரம் இல்லாமல் போய்விடும். எவ்வளவு பெரிய ஒரு வறுமையை அல்லாஹு தஆலா அவனுடைய கண் முன்னால் காட்டுகிறான் என்று பாருங்கள். மறுநாளைக்கு என்ன செய்வது? கனவிலும் அவனுக்கு பிரச்சனை தான். தூங்கச் சென்று விட்டால் கனவிலும் அவனுக்கு பிரச்சனை தான். நாளைக்கு செக்குக்கு எப்படி பணம் போடுவது, அதற்குரிய சிக்கல் அவனுக்கு உருவாகிறது. இதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மன் கானத்தி துன்யா ஹம்மஹு, யாருடைய கவலையாக உலகம் மாறுகிறதோ, ஜஅலல்லாஹு ஃபக்ரஹு பைன ஐனைஹி, அல்லாஹு அக்பர், அவனுடைய கண்ணுக்கு முன்னால் அல்லாஹ் வறுமையை ஆக்கி விடுவான். ஆனால் மறுமையை கவலையாக கொள்கிறவர்களுக்கு அல்லாஹ் துனியாவை கொண்டு வந்து கொட்டுவான். ஆனால் அந்த மனிதர்கள் துனியாவுக்கு அடிமைப்பட மாட்டார்கள். துனியாவை வைத்தும் மறுமையை கவலைப்படுகிற மனிதர்களிடத்தில் துனியாவை கொண்டு வந்து கொட்டப்படும். உதாரணமாக உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹு தஆலா அள்ளி கொடுத்தான். அந்த காலத்திலேயே இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் செய்தவர்கள், அந்த காலத்திலேயே மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரர். அவருடைய கவலையெல்லாம் மறுமை என்பதாக இருந்தது. அல்லாஹ் கொட்ட கொட்ட அவர்கள் மறுமைக்காக சேமித்தார்கள். எங்கெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை செய்தால் சுவர்க்கம் கிடைக்கும் என்று சொன்னார்களோ அந்த இடத்தில் முதலாம் ஆளாக இருந்தவர்கள் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அதுபோன்றுதான் எல்லா சஹாபாக்களும் கண்ணியத்திற்குரியவர்களே, அவர்கள் மறுமை கவலை இருந்தது. அல்லாஹ் அவர்களிடத்தில் பொருளாதாரம் இல்லாவிட்டாலும் மனதில் நிறைவை கொடுத்தான். பொருளாதாரம் இருந்தாலும் அதில் அல்லாஹ் அவர்களுக்கு திருப்தியை கொடுத்தான். ஆனால் இன்றைக்கு நம்முடைய நிலைமை தலைகீழாக இருப்பதை பார்க்கிறோம்.